ட்ரெயினில் நீங்கள் பயணிக்கும் பொழுது உங்கள் சீட்டை வேறு யாராவது ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி வந்து புகார் பண்ணலாம், இதுக்கு ரயில்வே என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு நியூஸ். இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது நியூஸ் மட்டும் இல்லை, கண்டிப்பாக உங்கள் ரியல் லைஃப்பில் வந்து நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை எப்படி வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரிசர்வ் பெட்டியில் வந்து கூட்டம் கூட்டமாக ஏறி உங்களை டார்ச்சர் பண்ணாலோ அல்லது ரிசர்வ் பெட்டியில் உங்களுடைய இருக்கையை வேறு யாராவது ஆக்கிரமிச்சாலோ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் வந்து இதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு தனிநபர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து வலைதளத்தில், சமூக வலைதளத்தில் இது போன்று வந்து பகிர்ந்ததுனால வந்து ரயில்வே நிர்வாகம் வந்து அவருக்கு வந்து பதில் அளிச்சிருக்கு. இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணும்பொழுது நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ரயில்வே நிர்வாகம் தெள்ள தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்களும் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் வந்து வெளியே வரலாம். முக்கியமாக வந்து முன்பதிவு செய்யப்பட்ட ரயில் பெட்டிகளை வந்து டிக்கெட் இல்லாமல் பலர் ஏறி வந்து சீட்டுகளை வந்து ஆக்கிரமிச்சு இந்த சம்பவம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு இடங்களில் வந்து ஏற்பட்டிருக்கு. இது வந்து சமூக வலைதளத்தில் வந்து பயனாளர் ஒருவர் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. பயணி ஒருவர் வந்து தனது சமூக வலைதளத்தில் இதை வந்து சுட்டி காட்டி வந்து பதிவிட்டிருக்காரு. டைரக்டா வந்து ரயில்வே நிர்வாகத்துக்கே வந்து இதை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. இப்படியான சூழ்நிலையில் வந்து எப்படி உதவிகளை பெறுவது என்று வந்து அவருக்கு தெரியல. அதற்கான விஷயத்தை வந்து தற்பொழுது வந்து ரயில்வே நிர்வாகம் வெளியிட்டிருக்காங்க. இதற்கான விஷயத்தை வந்து தற்பொழுது வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பார்ப்போம். இந்தியா முழுவதும் ரயில் போக்குவரத்து என்பது மிக முக்கியமான போக்குவரத்து வசதியாக இருந்து வருது. தினம்தோறும் வந்து பல்லாயிரக்கணக்கானோர் வந்து ரயிலில் வந்து பயணிக்கிறாங்க. அதில் வந்து லட்சக்கணக்கான பயணிகள் வந்து ஒரே இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பயணம் செய்வது மிகவும் எளிதாக இருப்பது வந்து இந்த ரயில்வே போக்குவரத்துல தான். அதே மாதிரி இந்தியா முழுவதும் வந்து மிக குறைந்த விலையிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் வந்து நீங்கள் வந்து பயணிக்க முடியும். இந்த நிலையில முன்பதிவு செய்யப்படாத டிக்கெட்டுகள் அதிக அளவில் விற்பனையானால் அந்த டிக்கெட்டுகளை எடுத்த பல பயணிகள் வந்து எப்படி இருந்தாலும் ட்ரெயினில் பயணித்தாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து முன்பதிவு செய்யப்பட்ட ரயில் பெட்டிகளில் வந்து அவசர அவசரமாக வந்து ரயிலில் வந்து ஏறிடுறாங்க. இதனால் பலரும் வந்து ஃபைன் கட்டுறாங்க. சில பேர் வந்து ஃபைன் கட்டாமல் வந்து மற்றவர்களின் முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகளை வந்து தனக்கானதாக வந்து அவங்க சொல்லிக்கிறாங்க. பட் இந்த மாதிரி சூழ்நிலை வந்து தற்பொழுது வந்து நிலவுறதுனால வந்து ரயில்வே நிர்வாகம் இதற்கான முழுமையான டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து முன்பதிவு செய்யப்படாத டிக்கெட்தாரர்கள் வந்து எப்படி வந்து முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகளில் பயணிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி சாமானியர்களுக்கு வந்து எழுந்தாலும் இதனால் வந்து முன்பதிவு செய்யும் பயணி மிகப்பெரிய வந்து தொந்தரவாக இருப்பது வந்து நிச்சயம். இது வந்து இந்தியா முழுவதும் இருக்கும் பிரச்சனையாக இருக்குது. குறிப்பாக வந்து தமிழகத்திலிருந்து வெளி மாநிலங்களுக்கு, வட மாநிலங்களுக்கு பயணிக்கும் ரயில் பயணிகள் வந்து இதை வந்து பலரும் எதிர்கொள்கிறாங்க. படுக்கை வசதி கொண்ட பெட்டி மட்டுமல்லாமல் ஏசி பெட்டிகளிலும் சில பேர் வந்து ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பலரும் வந்து ஏறி பயணிச்சிருக்காங்க. அதுக்கு ஃபைனும் சில பேர் கட்டியிருக்காங்க. டிக்கெட் எடுக்காமலேயே பல பயணிகள் வந்து பயணிப்பது வழக்கமாக இருக்குது. இதனால் முன்பதிவு செய்த பயணிகளுக்கு பெரும் தொந்தரவாக இருப்பது ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த சூழ்நிலையை நீங்கள் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி இந்த சூழ்நிலையில் இருந்த ஒரு பயணி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பயணா இந்த பயணி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து தற்பொழுது வந்து எக்ஸ் தளம்னு இருக்குது. இந்த இணையதள பக்கத்தில் வந்து பாபு பையா என்ற ஒரு பயணி வந்து சமீபத்தில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாரு. அந்த பதிவின்படி வந்து அவர் குஜராத் மாநிலம் புஜ் பகுதியிலிருந்து சலிமர் வரை பயணிக்கும் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணம் செஞ்சிருக்காரு. அப்படி அவர் பயணம் செய்யும் பொழுது வந்து ரயில் பெட்டியில் உள்ள எஸ் ஃபைவ் கோச்சில் அவர் வந்து பயணம் பண்ணியிருக்காரு. அந்த கோச்சில் வந்து முன்பதிவு டிக்கெட் இல்லாத பயணிகள் பலர் ஏறி அவர் வந்து தொந்தரவு பண்ணியிருக்காங்க. இதனால் அந்த பெட்டியை பயணித்த அவருக்கு வந்து மிகவும் தொந்தரவாக இருந்திருக்கு. இந்த புகைப்படம் எடுத்து அவர் வந்து பதிவு போட்டிருக்காரு. ரியல் லைஃப்பில் வந்து அவர் ஃபேஸ் பண்ண அந்த விஷயங்களை வந்து ஆன்லைனில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இதில் இதை வந்து ரயில்வே நிர்வாகம் மற்றும் ரயில்வே துறை அமைச்சருக்கும் வந்து டேக் பண்ணிட்டாரு. இப்படியாக வந்து தினம்தோறும் பல்வேறு ரயில்களில் முன்பதிவு பெட்டிகளில் டிக்கெட் இல்லாத பலர் பயணம் செய்து வருகின்றனர். அவர்கள் முன்பதிவு செய்த பயணிகளுக்கு தொந்தரவு தருகின்றனர் என்று பேசி அவர் வந்து ஒரு டேட்டாஸ் வந்து அவர் எழுதியிருந்தார். அதே மாதிரி எதில் பயணிச்சேன், எந்த ட்ரெயினில் பயணிச்சேன் முதற்கொண்டு அவர் வந்து அதில் வந்து போட்டிருக்காரு. அதுதான் இது இந்த இடத்துல போட்டிருக்காரு பாருங்க. Sleeper coach reserved S five train number போட்டிருக்காரு. எங்கேருந்து எங்கே போனேன் அப்படின்னு போட்டிருக்காரு. அதே மாதிரி வந்து அவர் வந்து மொபைல் நம் பிஎன்ஆர் நம்பரையும் ஷேர் பண்ணிட்டாரு. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ரயில் மின் இந்தியா ரயில்வே மினிஸ்ட்ரிக்கும் ஷேர் பண்ணிட்டாரு. அதே மாதிரி வந்து ரயில்வே மினிஸ்டருக்கும் வந்து ஷேர் பண்ணிட்டாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கூட்டம் ஏறி இருக்குது. ரிசர்வ்டு பெட்டியில் எவ்வளோ கூட்டம் வந்து ஏற மாட்டாங்க. பட் இவங்க வந்து அத்துமீறி ஏறி இருக்கிறதா வந்து தகவல் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காரு. இந்த பதிவில் வந்து குறிப்பிட்ட சம்பவம் குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ரயில்வே நிர்வாகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து நூற்றி முப்பத்தி ஒம்பது என்ற எண்ணுக்கு வந்து டயல் செய்யும்படி வந்து கேட்டிருக்காங்க. அல்லது ரயில் மதாத் என்ற இணையதளத்தில் இது குறித்து வந்து நீங்கள் புகார் வந்து தெரிவிக்கலாம். உடனடியாக வந்து அவங்க வந்து நடவடிக்கை அப்படிங்கிறது எடுப்பாங்க. இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து நூற்றி முப்பத்தி ஒம்பது என்ற எண்ணுக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ரயில் ரயில்லையும் பார்த்தீங்கன்னா ரயில்வே காவலர்கள் இருப்பாங்க, ஆர்பிஎஃப் போலீஸ் இருப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒம்பது தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ரீசெண்டாக கூட டிவியில் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு ட்ரெயினில் ரிசர்வ்டு ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏறி இருப்பாங்க அந்த கோச்சில். அதுக்கப்புறம் ரயில்வே போலீஸ் போயிட்டு அவங்கள விரட்டி இருப்பாங்க. இந்த மாதிரி சம்பவம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து நடந்திருக்கு. நீங்கள் நூற்றி முப்பத்தி ஒம்போதுக்கு டயல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த பிரச்சனை வந்து வெளியில் வரலாம். இதுதான் இன்ஃபர்மேஷன். எல்லாருக்குமே அதை ஷேர் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயும் நீங்கள் போய் பார்க்கலாம். இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் போனதும் பாய்.